குடும்பங்கள் நம்ம சொல்கிறோம் இந்தியாவில் தான் குடும்பம், இந்த அமெரிக்காவில் கம்மி அப்படிலாம் இல்லை. அமெரிக்காவில் பிடிக்கலன்னா டைவர்ஸ் பண்ணுறாங்க. இப்போ இந்தியாவில் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஹைகோர்ட்டில் பாருங்கள், பெரிய கியூ நிற்கிது குடும்ப நல கோர்ட்டு. அங்கே குடும்பமாக இருக்கிற வரையும் சார் கணவனும் மனைவியும் நண்பர்களாக தான் இருப்பாங்க. அது ஒரு நல்ல பழக்கம். நீ பெரியவனா நான் பெரியவனா இல்லை, நண்பர்கள். சின்ன சின்ன வேலையை எல்லாமே பகிர்ந்து செய்வாங்க. ஒய்ஃப் வந்து அந்த கரண்டி எடுத்து கொடுன்னா ஹஸ்பண்ட் எடுத்து கொடுத்தானா thank you I love you அப்படின்னும். பேப்பர் கேட்குறான் இவன், ஹஸ்பண்டு கேட்குறான், ஒய்ஃப் எடுத்துன்னு வந்து பேப்பர் கொடுத்ததுன்னா thank you I love you. நல்ல பழக்கம், நண்பர்கள். இந்த பழக்கத்தை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம்னு நினச்சி என்ன பண்ணேன் சார், அமெரிக்காவிலேருந்து வந்த உடனே அடுத்த நாள் காலையில் ஒய்ஃப் கிட்ட காஃபி கேட்டேன். காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. குடிச்சிட்டு thank you I love you அப்படின்னு முடிஞ்சு போச்சு. அவள் சோஃபாவில் உட்காந்து ஓன்னு அழுகுறா. நம்ம லவ் you சொன்னதை நம்பலை. அவளுக்கு என்னென்னா, நான் வேறு யாருக்கோ சொல்ல போகிறத அவகிட்ட ட்ரையல் பார்க்குறேன்னு நினச்சின்னு இருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நல்ல பழக்கம். ஆமாம், திடீர்னுங்க ஒரு நம்ப மாட்டீங்க, ஒரு 6 மாதத்துக்கு முன்னால் திடீர்னு என் ஒய்ஃப் என்கிட்ட வந்து, ஏங்க இந்த வாட்டி நீங்கள் பிக் பாஸுக்கு நீங்கள் போங்க உள்ளே அப்படின்னா. ஏன்னு உங்களுக்கு தான் எல்லாரையும் விஜய் டிவியில் தெரியுமே. நான் சொன்னேன் எல்லாரையும் தெரியும், நான் எதுக்கு அந்த வீட்டுக்கு போனோன்னே. இல்லைங்க போங்க நீங்கள் தான் ஜெயிப்பீங்கன்னா. இவன் ஏன் நம்மளை மோட்டிவேட் பண்ணுறான்னு நினச்சேன். திருப்பி சொல்கிறான், உங்களுக்கு கமல்ஹாசனே தெரியுமேண்ணா. யார் தெரிஞ்சாலும் சரிம்மா, நான் ஏன் போகணுன்னே. சார் அப்புறம் தான் யோசித்தேன், ஒய்ஃபு ஏன் இவ்வளோ தெளிவாக நம்மளை பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அனுப்புகிறாங்கன்னு. அப்புறம் தான் யோசனை வந்தது. சார் நான் பேசிக்காக கொஞ்சம் சோம்பேறி, வீட்டில் ஒரு வேலை செய்ய மாட்டேன். வீட்டில் இருந்தானா பேப்பர் படித்து அப்படியே வைப்பேன், காஃபி குடித்தா உள்ளே போய் வைக்க மாட்டேன், சாப்பிட்டா தட்டை அப்படியே வச்சுட்டு இருந்துப்பேன். ரொம்ப சோம்பேறி. இவளுக்கு என்னென்னா எப்படியாவது மூத்தி நம்மளை எடுத்துன்னு போய் அந்த வீட்டுக்குள்ளே தள்ளிடுறது. தள்ளிட்டா அங்கே நம்ம தான் பெருகணும், டாய்லெட்டு நம்ம தான் கழுவணும், சரியா? இல்லை வெசல் நம்ம தான் வாஷ் பண்ணணும். வாரத்துக்கு ஒரு வாட்டி கேமரா முன்னால் நின்று ஓன்னு அழுகணும். ஆமாங்க, சேரனே ஆனாலும் அழுது தான் ஆகணும். அவளுக்கு என்னென்னா நம்மளை உள்ளே அமுச்சிட்டு வீட்டில் சோஃபாவில் உட்காந்து நம்ம படுற கஷ்டத்தெல்லாம் பார்த்து ரசிக்கணும். அதுக்கு சொல்லியிருக்கா போலையா. அது பிக் பாஸ் சீசன் 3 ஆரம்பித்து ஒரு 3 வாரம் ஆச்சு. திடீர்னு அவளே வந்தான். வந்து சொன்னால் நல்ல காலங்கன்னா. என்ன நீங்கள் உள்ளே போகலன்னா. ஏன் திடீர்னு நீ தானே போக சொன்னேன்னு. நல்ல காலங்க போகலங்க என்ன. ஏன் இது நாங்கள் ஆம்பளையும் பொம்பளையும் அடிக்கடி கட்டி பிடிச்சிக்கிறாங்க அப்படின்னா. அப்போ தான் எனக்கு தோணுச்சு, சிச்சி நம்ம யாரையும் ஒன்றும் பண்ண போகிறது இல்லைங்க, பட் அவங்களே பண்ணால் ஒன்றும் பண்ண முடியாது. யார் பண்ணாலும் எஃபெக்ட் ஒன்று தான்.
சார், சார்லி சாப்ளின் இந்த உலகத்துடைய உத்தமமான ஒரு பேச்சாளர், நகைச்சுவையாளர். இந்த மாதிரி ஒரு அரங்கம், சார்லி சாப்ளின் ஒரு ஜோக் சொன்னார், அரங்கம் முழுக்க எழுந்தது. அங்கெல்லாம் எப்படின்னா, யூரோப் கண்ட்ரியில் எப்படின்னா, ஒன்றை ரசிச்சுட்டாங்கன்னா மக்கள் உடனே எழுந்து கைத்தட்டிட்டு உட்காருவாங்க. அது அந்த அவங்களோட பண்பாடு அது. இவர் ஒரு ஜோக்கு சொன்னார், எல்லாரும் எழுந்து நின்று கைத்தட்டிட்டு உட்கார்ந்தாங்க. சார், இவர் என்ன பண்ணிட்டாரு, சொன்ன ஜோக்கியே திருப்பி சொல்கிறார், அதே ஜோக்கியே திருப்பி சொல்கிறார், அதே ஜோக்கை சொல்கிறார். சார், முதல் வரிசையில் இருக்கிறவங்க மட்டும் எழுந்து உட்கார்ந்தான். நம்ப மாட்டீங்க, நாலாவது வாட்டியும் அதே ஜோக்கு சொன்னார், எவனும் எழுந்துக்கல. நாலாவது வாட்டி சொல்கிறாரு, எவனும் எழுந்துக்கல. சாப்ளின் சொன்னாராம், மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நகைச்சுவையையே உங்களால் 2 முறைக்கு மேலே கேட்க முடியவில்லையே, ஆனால் எப்போ நடந்த துன்பத்தை மட்டும் மனதிலே நினைச்சு டெய்லி துன்பப்படுகிறீர்களே, துன்பத்தை மறக்க கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னாராம். அதான் உண்மை. நான் சொல்கிறேன், என்னைக்கு நீங்கள் மனசிலே சோர்வாக இருக்கிறீர்களோ அந்த நேரத்திலே தயவு செய்து உங்கள் வாழ்க்கையில் நடந்த சந்தோஷமான தருணத்தை ரிவ்யூ பண்ணி ரீகலெக்ட் பண்ணி பாருங்கள். அந்த நிமிடத்திலிருந்து நீங்கள் சந்தோஷம் அடைவீர்கள். உண்மைதான். நீங்கள் ப்ரொமோஷன் வாங்கின நாளாக இருக்கலாம், சில பேர் உண்மையிலேயே கல்யாண நாளாக கூட நினச்சிக்கலாம், முடியலன்னா விட்டுடலாம், வேறு ஒன்றும் பண்ண முடியாது.